கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகனென்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகனென்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்த விதம் புனர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. கடமிஞ்சி அனந்த விதம் புனர் கவளம் தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயில்கின்ற திரம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு கொள் மருகோனே. பனகம் துயில்கின்ற திரம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயலென்றவர் அன்பு கொள் முருகோனே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமென்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமென்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றுளுந்திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலும் தன குந்திரல் கொண்டவர் புதல்வோனே. அனகன் பெயர் நின்று உளுந்திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தன குந்திரல் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுண்டுடுடுண்டுடுண்டென அதிர்கின்ற அண்ட நெறிந்திட வருசூரர். அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுண்டுடுடுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வருசூரர். மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளும் கண பெரியோனே.
மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளும் கண பெரியோனே. மதியும் கதிரும் தடவும் படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மதியும் கதிரும் தடவும் படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளம் ஒன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. பரங்கிரி வந்தருள் பெருமாளே.